அன்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு சொன்னால், பிரபஞ்ச ஏவல் மந்திரம். இந்த பிரபஞ்ச ஏவல் மந்திரம் அப்படின்னா நிறைய பேர்களுக்கு தெரியாது, என்ன அப்படின்னு ஒரு குழப்பமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, பிரபஞ்ச ஏவல் மந்திரம் அப்படின்னா நாம் மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு இதைத்தான் பிரபஞ்ச ஏவல் அப்படின்னு சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு மனசில் யாரையாவது விரும்புனீங்கன்னா அவங்க வசமாவாங்க. இல்லை ஏதோ ஒரு துஷ்ட சக்தி உடனே உங்களை விட்டு விலகி போகணும், இல்லை ஒரு இடத்த விட்டு விலகி போகணும்னு நினச்சிங்கன்னா அது உடனே விலகி போகும். இப்போ எதிரி அழியணும்னு நினச்சிங்கன்னா எதிரி அழிவாங்க. இதைத்தான் பிரபஞ்ச, அதாவது நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்கிறது தான் பிரபஞ்ச ஏவல் அப்படின்னு சொல்கிறது. இந்த பிரபஞ்சம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், பஞ்சபூதங்களுமே அதுக்குள்ளே அடக்கம். இந்த பிரபஞ்ச ஏவலுக்குரிய சிவ மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஹம், சரிங்களா? ஓம் ஹம் ரங் ரீங் நம சிவாய, சரிங்களா? ஓம் ஹம் ரங் ரீங் நம சிவாய. இதுதான் இந்த பிரபஞ்ச ஏவலுக்குரிய சிவ மந்திரம். சரி, இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையும் சுவடிகளில் சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னா, இந்த மந்திரத்தை மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை அடக்கி மறுபடிக்கும் மெதுவாக வெளியில் இடணும். இப்போ மூச்சை அடக்குறோம் இல்லையா, அப்பையில் இந்த மந்திரத்தை சொல்லணும். இது மாதிரி ஒவ்வொரு மந்திரம் சொல்லும்போதும் மூச்சை மெதுவாக மெதுவாக இழுத்து உள்ளே அடக்கி மறுபடியும் இந்த மந்திரத்தை உச்சரித்து மெதுவாக வெளியில் விடணும். இந்த விஷயத்தை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணும்போது ஒரு கட்டத்தில் இந்த மந்திரம் சித்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மந்திரம் சித்தியாகக்கூடிய நபருக்கு சிவபெருமானை வச்சு நம்ம ஆடுறோம்ல, அஷ்டகர்ம வித்தைகள் சொல்கிறோம்ல, வசியம் மாரணம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் பொய்க்காமல் பலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவமந்திரங்கள் இப்போ தூய எண்ணம் இல்லாதவங்களுக்கு பொய்க்கும், ஏமாற்றி வேலை பார்க்கும். தெரியும்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிவபெருமானை வச்சு வசியம் மாரணம், சிவபெருமானுடைய அந்த சக்கரங்களை வச்சு பஞ்சாட்சர சக்கரத்தை வச்சு வசியம் மாரணம் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா. மற்ற தெய்வங்களை வச்சு பண்ணும்போது நம்ம பூஜை இதெல்லாம் சரியாக கொடுத்தோம்னா வேலை செஞ்சிடும். ஆனால் சிவமந்திரங்கள் நம்மளுடைய மனசு எண்ணம் இந்த மாதிரியான விஷயங்கள் சுத்தம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது.
சிவமந்திரங்கள் அந்த ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? அதாவது ஏன் பொய்க்கும் ஏமாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு நல்லா சொல்லுவாங்க, அதாவது பொய்க்காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னால சிவமந்திரம் வந்து அந்த மனசு சுத்தம், நல்ல எண்ணம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இல்லை அப்படின்னா வேலை செய்கிற மாதிரியே காட்டும், அந்த தோரணை காட்டும், ஆனால் அது வந்து உள்ளே வேலை செய்யாது. சரிங்களா? ஆமாம், அப்படி ஒரு விஷயம் சிவமந்திரங்களுக்கு உண்டு. இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட இடம், அதில் ஒரே ஒரு விளக்கு மட்டும் இரவு நேரத்தில் பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் காலையில் வேலைக்கு போகாமலாம் உட்காந்து பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இரவு நேரத்தில் பிரயோகம் பண்ணலாம். ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைங்க, அகல் விளக்கு. மற்றபடி உங்களுக்கு வேறு சாமி படம் வைக்கணுமோ, கலசம் வைக்கணுமோ, படையல் எந்த இதுவுமே இல்லை. ஒரே ஒரு விளக்கு, தனிமையில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து சிவனை மனமாற வணங்கி இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுங்க. எந்த திசையை பார்த்து உட்காரலாம் அப்படின்னா கிழக்கு முகம் பார்த்து உட்காரலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா வடக்கு முகம் பார்த்து உட்காரலாம். நல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த மந்திரம் சித்தியான நபர்களுக்கு சிவ மந்திரங்கள் பொய்க்காமல் பலிக்கும். சரிங்களா? அதாவது சிவ மந்திரங்கள் அருமையாக வேலை செய்யும், ஏமாற்றாது. அதற்கிடையில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. நம்மளுடைய kali manthirigam YouTube channel சார்பாக மாந்திரிக பயிற்சி நடக்க இருக்குது. நம்ம முந்தைய வீடியோவில் போட்டிருப்பேன். இது பார்த்திங்க அப்படின்னா எப்போதும் போல தான் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் பயிற்சி நடக்குது. நீங்கள் ஜூம் மீட்டு, கூகுள் ஜூம் மீட்டில் பயிற்சி நடக்குமா, இல்லை வீடியோ காலில் பயிற்சி நடக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பயிற்சி முடிஞ்ச உடனே போயிடும், அழிஞ்சிரும். ஆனால் அப்படியே வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம பண்ணும்போது நான் பேசின வாய்ஸ் ரெக்கார்டு, நான் அனுப்பின விஷயம், அதே போல் நீங்கள் பேசுகிற வாய்ஸு ரெக்கார்டு, அடுத்தவங்க கேட்கக்கூடிய சந்தேகம் எல்லாமே அப்படியே வாய்ஸ் குரூப்பில் இருக்கும். நீங்கள் எப்போ வேணுமாலும் அதை எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால தான் வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக மாந்திரிக பயிற்சி நடக்க இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர்றேன், நீங்கள் பாருங்கள். அதே போல் இந்த சிவ மந்திரத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் விரதம் இருக்கணுமா அப்படிங்கிறது, எல்லா மந்திரத்தையும் பிரயோகம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் விரதம் இருக்கிறது நமக்கு நல்லது, அவ்வளோதான். சரிங்களா? விரதம் இருந்தால் தான் மந்திரம் சித்தி ஆகும்னா இல்லை. சரிங்களா? விரதம் இருக்கிறது நமக்கு நல்லது, ஒரு மனக்கட்டுப்பாடும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் விரதம் இருக்க சொல்கிறது. நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு இதுக்கெல்லாம் மாலை போடுறோம் இல்லையா, பழனிக்கெல்லாம் மாலை போடுறாங்க, அப்போ இல்லைலாம் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது அப்படி கிடையாது. விரதம் இருக்கிறது நமக்கு நல்லது, ஒரு மனக்கட்டுப்பாடு இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படி பண்ண சொல்கிறது. சரிங்களா? அதே போல் தான் எந்த ஒரு மந்திரங்களை நீங்கள் சித்தி பண்ணும்போதும். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்பிக்கை இருக்கணும். சிவ மந்திரம்னு இல்லை, எந்த ஒரு மந்திரம் செஞ்சாலும் சரி, அதை முழுமையான நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணி பாருங்கள். குயிக்காக சித்தியாகும் அந்த மந்திரம், அருமையாக வேலை செய்யும். இதெல்லாம் அனுபவத்தில் சொல்லக்கூடிய விஷயம். சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு பண்ணிங்க அப்படின்னா அது வெற்றி அடையும் அப்படின்னு. அதே மாதிரி தான் மந்திரமும் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த தெய்வ பக்தியோடும் நம்பிக்கையோடும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதற்கு ஈடு இணையே இருக்காது. அதே போல் சிவமந்திரத்துக்குன்னே தனித்துவம் உண்டு. நம்மளுடைய குருன்னு சொல்லுவாங்க, காளிமாவனுடைய இதுலேயும் சொல்லப்பட்டிருக்கும், சுவடியிலையும். அதாவது சிவமந்திரம் வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா அதை வந்து எந்த ஒரு எப்பேற்பட்ட மாந்திரிகனாலும் அதை உடைக்க முடியாது அப்படின்னு. சிவமந்திரத்தை வச்சு மாந்திரிக விஷயங்கள் பண்ணால் உடைக்க முடியாது, உண்மையான விஷயம். மற்ற தெய்வங்களை வச்சு பண்ணால் எதாக இருந்தாலும் உடைச்சிடலாம், உடைக்க முடியாதெல்லாம் இல்லை, 100% உடைக்கலாம். ஆனால் சிவமந்திரத்தை வச்சு பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறவனால் மட்டுமே அதை வந்து அவிழ்க்க முடியுமே ஒழிய, மற்றபடி மற்ற தெய்வங்களை வச்சு பண்ணக்கூடியவங்க மாந்திரிகர்கள் வந்து சிவமந்திரத்தை வச்சு பண்ணோம் அப்படின்னா உடைக்க முடியாது. அதனால தான் செய்வனே இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு சில நேரங்களில் அந்த சிவமந்திரங்களை வச்சு பண்ணுறது வழக்கம். சரிங்களா? இந்த மந்திரத்தை பற்றி நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மன சுத்தியோடு நம்பிக்கையோடு சிவ பக்தியோடும் இந்த மந்திரத்தை ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு இது என்றைக்கு வேணுமாலும் ஆரம்பிக்கலாம்பா, இன்றைக்கி தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சரிங்களா? அதிகபட்சம் பௌர்ணமி வளர்பிறையில் ஆரம்பிங்க. இந்த நாள் என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஏன் ஃபாலோ பண்ணுறோம், ஏன் எல்லா நாளுமே ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஒரு சில நாட்களுக்கு அது மென்மேலும் நல்ல தடை இல்லாமல் முடியக்கூடிய அந்த சக்தி இருக்கும். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் வளர்பிறை, இந்த மாதிரி நாட்களில் நம்ம வந்து ஆரம்பிக்கும்போது தடை இல்லாமல் போகும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் உண்டு. அதனால தான் இந்த மாதிரி பண்ண சொல்கிறது. பௌர்ணமியில் ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? ஆனால் சிவமந்திரங்களை பொறுத்தவரை இந்த மாதிரியான விஷயங்கள் பின்பற்ற தேவையில்லை. இது வந்து குரு மூலியமாக சொன்ன விஷயங்கள் தான். மற்ற தெய்வங்களுடைய மந்திரங்களுக்கு அந்த இது பாருங்கள், சிவமந்திரத்துக்கு அந்த இதெல்லாம் பார்க்க வேண்டாம். என்றைக்கு வேணுமானாலும் நீங்கள் பண்ணலாம் இது மாதிரியான மந்திரங்களுக்கு. சரிங்களா? நம்பிக்கையோடு நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் மனசில் என்ன விஷயம் நினச்சாலும் அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். இதைத்தான் பிரபஞ்ச ஏவல் அப்படின்னு சொல்கிறது.
அது ஸ்தம்பனமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனசில் நினச்ச அடுத்த நிமிஷம் அதை இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். இதைத்தான் பிரபஞ்ச ஏவல் அப்படின்னு சொல்கிறது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள், முழு நம்பிக்கையோடு கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.